இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Customer வீட்டில் துணி எடுக்க தாங்க வந்திருக்கோம். லாண்ட்ரி துணி, இஸ்திரி துணி எடுக்க வந்திருக்கோம். அங்கே போயிட்டு அவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க நேற்று. போயிட்டு எடுத்துகிட்டு வருவோம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஒரு தாத்தா தேங்காயெல்லாம் தள்ளிட்டு போகிறாரு. இங்கெல்லாம் இப்படி தான் காய் விற்பாங்க, காய்கறியெல்லாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது மரம் மேலே, செம்மையாக இருக்குது. அந்த தாத்தா அங்கேருந்து இங்கே தள்ளிட்டு வந்துட்டாருங்க. மரம்லாம் பாருங்கள், எல்லாம் செம்மையாக இருக்குது. முன்னாடி தாங்க இருக்குது அந்த வீடு, கஸ்டமர்து. போயிட்டு நம்ம துணி எடுத்துகிட்டு அயர்ன் பண்ணுறதுக்கு, இஸ்திரி பண்ணுறதுக்கு துணி எடுத்துகிட்டு வர போகிறோம். வந்துட்டோம், பக்கமாக வந்துட்டோம். பாருங்க, எல்லாம் தள்ளு வண்டியில் காய்ங்கெல்லாம் விற்றுட்டுருக்குறாங்க. இதுக்குள்ளே தான் போகணும் Customer வீடு. பில்டிங் பில்டிங்காக இருக்குங்க இங்கே. மேலே போயிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டு நம்ம காலிங் பெல் ப்ரெஸ் பண்ணால் இங்கே பாருங்கள், இங்கே விண்டோ எப்படி வச்சுருக்காங்க ஓப்பனில். வீட்டு முன்னாடி யானையெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. வீட்டு முன்னாடி பாதுகாப்புக்கு ரெண்டு யானை. ஓகே, லிஃப்ட்டு பாருங்கள் இங்கே இருக்குது. லிஃப்ட்டு ஒரு சைடு லிஃப்ட்டு, ஒரு சைடு வந்து மெட்லு. இப்படி மேலே போகிறதுக்கு இது. இது வந்து நம்ம கீழே இறங்கி போகிறதுக்கு. மேலே மெட்டில் ஏற முடியாதுங்க, லிஃப்ட் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பில்டிங் இருக்குது. ஓகே, நம்ம இப்போ பெல்லு ப்ரெஸ் பண்ணலாம். பெல் அடிச்சிருக்கேன், Customer வராங்க. இஸ்திரி பண்ணுற துணி வேணும்னு சொன்னேன், உள்ளே எடுத்துகிட்டு வரது போய்க்கிறாங்க. இப்போ வந்து எல்லாம் எண்ணி கவுண்ட் பண்ணி எடுத்துன்னு போகணும். ஓகே, அப்புறமா பார்க்குறேன். ஒரு வழியாக Customer வீட்டுக்கு வந்துட்டு துணியெல்லாம் கட்டிங்க பாருங்கள், ஒரு மூட்டையில் கட்டி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே வச்சுட்டு போயிட்டு இஸ்திரி பண்ண வேண்டியதுதான். நம்ம வண்டி வெளியே நிற்கிது பார்த்தீங்களா? நம்ம வண்டி வெளியே, வீட்டுக்கு வெளியே, கேட்டுக்கு வெளியே நிற்கிது. இது வண்டியில் வச்சுருவோம். ஒரு வழியாக Customer துணி வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. வண்டியில் வச்சுட்டு கிளம்பியாச்சு.
ஒரு அண்ணா கார் தொடச்சிட்டு இருக்காரு, கஷ்டப்பட்டு பாவம். இங்க பாருங்க. நல்ல ஒரு கிளைமேட்டுங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். மரம்லாம் செம்மையாக இருக்குது. ஒரு மாடு ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்குது. ஓஹோ ஹோ ஹோ, கார் வர வருதே. So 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 so. ஏய், போயினே இருப்பாங்க. நமக்கு எப்படின்னா daily customer day by day call பண்ணுவாங்க. துணி வந்து இஸ்திரி பண்ணுற துணி அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துகிட்டு வருவோம், போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா எல்லா வீட்லேயும் நம்ம நம்பர் கொடுத்து வச்சுருக்கோம். எடுத்துகிட்டு அதே மாதிரி நேற்று ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்க, அவங்க துணி எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கோம். ஓகே, கஸ்டமர் வீட்டில் போயிட்டு துணி பேசி துணி எடுத்துகிட்டு வந்தாச்சு லாண்ட்ரிக்கு. எடுத்துகிட்டு போய் நம்ம அப்பாட்ட கொடுத்துருவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.